ஹாய், ஹாப்பி மார்னிங். இன்றைக்கான பூக்கள் பார்த்துடலாமா? மிட் நைட் ப்ளூ நேற்று லைட்டாக விரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. நேற்றே சொல்லியிருந்தேன் இது ரொம்ப டார்க் கலரில் பூக்கும் அப்படின்ட்டு. ஆமாம், இன்றைக்கி பார்த்தா தெரியும், அவ்வளோ டார்க் கலரில் பூத்துருக்கு. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கு இல்லையா? நேற்று பறிச்ச ரெண்டு பூக்களுமே லைட்டாக ஒரு பிங்க் ஷேடில் இருந்துச்சு. ஆனால் இந்த பூ ரொம்ப டார்க்காக பூத்துருக்கு. பிங்க் கலர் உள்ள கூட மொட்டோட லைட்டாக விரிஞ்ச மாதிரி இருக்குது. 2-3 டேஸ் ஆகும் விரியறதுக்கு, பார்க்கலாம். அப்புறமா இந்த கார்னேஷன் பூவை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இதில் சீட்ஸ் வருமா அப்படிங்கிறது. சீட்ஸ் வராது. அப்புறமா இதில் வந்து கிழங்கு வரும் அப்படின்ட்டு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. இதில் கிழங்கு வராது. சாமந்தி செடியெல்லாம் எப்படி நீங்கள் கட் பண்ணி வைப்பீங்களோ அந்த மாதிரி தான் இதை வைக்கணும். அப்புறமா பிரிட்டிஷ் குயின் அந்த கொத்தா நின்ன பூ மொத்தமாக விரிஞ்சிருக்கு. இன்றைக்கி அந்த கொத்தை அப்படியே வெட்டி எடுத்துட்டு நினச்சிருக்கேன், கட் பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீர் பட்டன் ரோஸில் கூட ஒரு பூ பூத்துருக்கு. பிரிட்டிஷ் குயினில் எங்கெங்கேயோ எல்லா பூக்களும் பூத்துருக்கு. இன்றைக்கி பறிக்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் பறிக்கணும்னு நினச்சிருக்கேன், பார்ப்போம். அப்புறமா ஒரு நாட்டு பன்னீர் ரோஸில் கூட ஒரு பூ இன்னைக்கு பூத்துருக்கு. அப்புறமா நேற்று பறிக்க மறந்து விட்ட இந்த தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ் கூட இன்றைக்கி கொட்டிரும், கையில் எடுத்துட்டாலே கொட்டிரும், அந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறமா ஜும்லியா ரோஸ் கூட ஒரு கிளையில் ஒரு மொட்டு வந்திருக்கு, ஆனால் ஒடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் இந்த பூ விரியும்னு நினைக்கிறேன். அது ஒடிஞ்சாலும் அப்படி நல்லா தான் நிற்கிது, பார்ப்போம். இந்த பூ நான் கவனிக்கவே இல்லை அதை. அப்புறமா அந்த பிரிட்டிஷ் குயினை வந்து அப்படியே அந்த ஒரு கிளையை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கொத்தா நின்னது அவ்வளோத்தையுமே அவ்வளோ அழகாக இருக்குது. நான் பறிச்ச அப்புறம் கூட தேனீக்கள் விடவே இல்லை. அந்த பிரிட்டிஷ் குயினையாக இருக்கட்டும், அந்த நாட்டு பன்னீர் ரோஜாவாக இருக்கட்டும், ஃபுல்லாக தேனீக்கள் வந்து உட்காந்துறதும் போகிறதுமாவே இருக்குது. நான் பறித்து கையில் வச்சுருக்கேன், ஆனால் தேனீக்கள் விடுறதாவே இல்லை. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? இந்த பூக்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு அந்த பூக்கள் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.